குடி தண்ணீரில் சாக்கடை நீர் கலந்ததால் பலர் இறந்ததாக பகுதி மக்கள் தெரிவித்ததால் பரபரப்பு. திருச்சி மாநகராட்சி மேயர் அன்பழகன் பேட்டி. திருச்சி மாநகராட்சி பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று ஆகிய வார்டு பகுதிகளில் சாக்கடை நீர் கலந்த குடிநீர் வருவதால் அப்பகுதியில் காலரா நோய் அபாயம் ஏற்பட்டதாகவும் இதன் காரணமாக பலர் உயிரிழந்ததாகவும் தகவலை அடுத்து திருச்சி மாநகராட்சி அதிகாரிகள் இன்று அப்பகுதி சென்று குளோரின் பவுடர் தெளிக்கப்பட்டு உரிய நடவடிக்கை எடுத்ததாக எடுத்தனர். தொடர்ந்து அப்பகுதி மக்கள் மாநகராட்சி அலட்சியத்தால் பலர் இறந்துள்ளதாகவும் பலர் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் சில தொலைக்காட்சிகளுக்கு பேட்டி அளித்தனர். இது தொடர்பாக அப்பகுதி மாமன்ற உறுப்பினர் அவர்களும் தகராறு செய்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் இப்பிரச்சினைகள் குறித்து திருச்சி மாநகராட்சி மேயர் அன்பழகன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் பத்தொன்பது மற்றும் இருபத்தி ஓராவது வார்டுகளில் பலருக்கு வயிற்றுப்போக்கு இருந்ததாக கூறப்படுகிறது. இதற்கு காரணம் அவர்கள் குடிநீரை காய்ச்சி குடிக்காததுதான். இதுகுறித்து ஆணையர் மற்றும் சுகாதார அதிகாரிகள் அறிவுறுத்தியும் பொதுமக்கள் அதை கடைபிடிக்கவில்லை. மரக்கடை பகுதியில் உள்ள நீர் ஏற்ற தொட்டியானது தற்போது பணி முடியாமல் உள்ளது. இதன் காரணமாக அப்பகுதிக்கு நேரடியாக தண்ணீர் விநியோகிக்கப்பட்டதால் சில நபருக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. பலர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீட்டிற்கு சென்றுள்ளனர். தற்போது சிலர் மட்டும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். காவிரியிலிருந்து நீர் ஏற்றப்படும் பொழுது குளோரின் பவுடர் கலக்கப்படும். அந்த நீர் பகுதியில் சென்று அடையவில்லை என விசாரணையில் தெரிய வந்தது. செய்தி அறிந்த நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அறிவுறுத்தலின் பேரில் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டது. தற்போது அப்பகுதி மக்கள் எந்த பாதிப்பில்லை என தெரிவித்துள்ளனர். அப்பகுதியில் மருத்துவ முகாமும் நடைபெற்றுள்ளது. இதுகுறித்து மருத்துவரிடம் கேட்டபோது இந்த மழைக்காலத்தில் தண்ணீர் கலங்கலாக வரும்பொழுது காய்ச்சி குடிக்காததுதான் ஏற்பட்ட பாதிப்பு என தெரிவித்துள்ளனர். தற்போது திருச்சி மாநகராட்சியில் அறுபத்தி ஐந்து வார்டுகளுக்கு காவிரி மற்றும் கொள்ளிடம் ஆற்றிலிருந்து குடிநீர் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. எங்கு நேரடியாக பம்பிங் செய்யப்பட்டதோ அந்த இடத்தில் மட்டும்தான் சுகாதார பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. மழைக்காலங்களில் தண்ணீர் சாலைகள் தேங்காதபடி உடனடியாக அப்புறப்படுத்துவதற்கான மோட்டார்கள் தயார் நிலையில் உள்ளது. அதிகாரியிடம் அறிவுறுத்தியுள்ளேன். தண்ணீரில் சாக்கடை கலந்த தொடர்பாக அப்பகுதி மக்கள் தொலைக்காட்சிகளுக்கு பேட்டி கொடுத்ததாக அப்பகுதி மாமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் மக்கள் மிரட்டப்பட்டதாக கூறப்படுகிறது என்ற கேள்விக்கு அது பகுதி மக்கள் சுமார் பத்து பேர் இருபது பேர் இறந்து விட்டதாக வதந்தியை கிளப்பியுள்ளனர். ஆனால் அங்கு ஒரு உயிர் இழப்பு கூட ஏற்படவில்லை. இது குறித்து கேட்டதால் ஏற்பட்ட தகராறுதான், அங்கு யாரையும் மிரட்டவில்லை. திருச்சிக்கு மெட்ரோ ரயில் பணிகள் குறித்ததான கேள்விக்கு மத்திய அரசிற்கு இது குறித்ததான கருத்துரை அனுப்பப்பட்டுள்ளது. அனுமதி வந்தவுடன் அதற்கான முயற்சி மேற்கொள்ளப்படும். இதற்கான முயற்சிகளையும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் மேற்கொண்டு வருகிறார். நிதி ஒதுக்கப்பட்டவுடன் பணிகள் மேற்கொள்ளப்படும். தூய்மை பணியாளர்களுக்கான பணி நேரம் அதிகப்படியாக உள்ளது என அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கேள்விக்கு தூய்மை பணியாளர்களுக்கு எட்டு மணி நேரம்தான் வேலை வழங்கப்படுகிறது. ஆனால் மழைக்காலங்களில் சில பாதிப்பு நேரங்களில் ஒரு சில மணி நேரம் கூடுதலாக பணி செய்கின்றனர். இதுகுறித்து சம்பந்தப்பட்ட ஒப்பந்த நிறுவனத்திடம் பேசி சரி செய்யப்படும் என தெரிவித்தார்.
பத்தொன்பதாவது இருபதாவது வார்டில் நேற்று வந்து அந்த பிரச்சனை போயிட்டுருக்குண்ணே.
இல்லை இல்லை ஆ ஏற் ஏற்கனவே வந்து நான் சன் டிவியில் வந்து இது மாதிரி வந்து கேட்டாங்க, அவங்களுக்கு சொல்லியிருக்கோம்.
அது இப்போ என்ன நடவடிக்கை எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத.
பத்தொம்போதாவது வார்டுலேயும் இருபதாவது வார்டுலேயும் வந்து இருபதாவது வார்டில் கூட இல்லை, பத்தொம்போதாவது வார்டுலேயும் தான் மேஜரு. பத்தொம்போதாவது வார்டுலேயும் இருபத்தி ஓராவது வார்டுலேயும் ஒரு நாலஞ்சு பேர்த்துக்கு அந்த மாதிரி வயிற்று வயிற்றுப்போக்கு இருந்திருக்குது. அது என்ன காரணம்னு சொன்னால், மழை காலத்தில் வந்து தண்ணீரை வந்து நம்ம காய்ச்சி கொடுக்கணும்னு சொல்லி நம்முடைய ஆணையர் அவர்களும் நம்ம ஹெல்த் ஆஃபீஸரும் சொல்லியிருக்காங்க, அறிவுறுத்தப்பட்டிருக்காங்க. ஆனால் நம்ம வந்து என்ன சொன்னால், அந்த ம விறகுடை ம மரக்கடை வாட்டர் டேங்க் வந்து இன்னும் வந்து அது வேலையை முடியாத காரணத்தினால டைரெக்டாக தண்ணி கொடுக்குற நேரத்தில் அவங்க அந்த தண்ணியை வந்து காய்ச்சி குடிக்கணும். ஆனால் காய்ச்சி குடிக்காமல் சில பண்ணியிருக்கறனால சில பேர்த்துக்கு தான் அது, எல்லாத்துக்குமே அந்த வார்டில் வார்டில் ஒரு பத்தாயிரம் பேர், நாலாயிரம் வீடு, ஐயாயிரம் வீடு இருக்குதுன்னு சொன்னால் அவங்க ஒரு பத்து பேர் பதிமூணு பேர் தான் இருக்காங்க இப்போ ஆஸ்பத்திரியில். அவங்களும் கூட ஏற்கனவே இருந்தவங்களாம் ரெக்கவர் ஆகி போயிட்டாங்க. இப்போ ஒரு பத்து பேர் தான் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அதுக்காக வந்து உடனடியாக நம்முடைய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சருடைய கவனத்திற்கு வந்த பிறகு, நம்ம தொலைக்காட்சி மூலமாக அவருடைய கவனத்துக்கு வந்த பிறகு நம்முடைய ஆணையருக்கு உத்தரவு பிறப்பித்து ஆணையர் அவர்களும் நம்முடைய நகர பொறியாளர் அவர்களும் ரெண்டு பேரும் சென்று அந்த ஏரியாவை பத்தொம்போதாவது வார்டு இருபதாவது வார்டை சுற்றி பார்த்த பிறகு மரக்கடை டேங்கிலேருந்து தண்ணி டைரெக்டாக போகிறதுனால தான் இது மாதிரி காய்ச்சலும் வயிற்றுப்போக்கும் இருக்குதுன்னு சொல்லி உடனே அங்கே வந்து அதில் வந்து குளோரின் ப கலக்கிறது வந்து அங்கே கலக்கிறோம். நாங்கள் வந்து க காவிரியிலேருந்து பம்ப் பண்ணுற இடத்துலேருந்து கலக்கிறது அங்கே போய் ரீச் ஆகலைன்றதை நாங்கள் கண்டுபிடிச்சி அதை உடனடியாக நம்முடைய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சருடைய வேண்டுகோளுக்கு இணங்க அந்த பகுதியில் வந்து உடனடியாக குளோரின் கலக்கிறதுக்காக ஒரு தொட்டியை ஃபிக்ஸ் பண்ணி அந்த பம்பிங் மெயின்லேயே ஒரு துளை போட்டு அதில் இப்போ க மிக்ஸ் பண்ணுற மாதிரி கலக்கிற மாதிரி ஏற்பாடு செஞ்சுருக்கோம். இப்போ அது வந்து அந்த வார்டில் இருக்க கவுன்சிலரும் சரி பொதுமக்களும் சரி இப்போ வந்து அந்த தண்ணி வந்து நல்ல முறையில் வருகின்றது. அதனால் எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. வேறு எந்த இதுவுமே கிடையாது.
இப்போ அந்த பகுதியில் எதுவும் மருத்துவ முகாம் எதுவும் போடுறோமாண்ணே?
இல்லைம்மா, ஏற்கனவே வந்து நம்முடைய அமைச்சருடைய வேண்டுகோளுக்கு இணங்க மருத்துவ முகாம்லாம் போட்டு சரி செய்து அவங்களுக்கெல்லாம் இருந்தவங்க ஸ்கேட்டர்டாக இருந்திருக்கு. அது வந்து எல்லாம் கண்டினியூவாக ஒரு தெருவுலேயும் கிடையாது. அங்கே ஒன்று ரெண்டு, அங்கே ரெண்டு ரெண்டு, எப்படின்னா அந்த பிள்ளைங்கள்லாம் வந்து டேரெக்டாக வந்து தண்ணியை காய்ச்சி குடிக்காமல் குடிக்கிற நேரத்தில் மழை காலத்தில் எப்பொழுதுமே யார் எந்த எப்படி தண்ணியாக வந்தாலும் சரி, கலங்கல் தண்ணியாக வருகின்ற நேரத்தில் வந்து குடிக்கிற நேரத்தில் நம்ம வந்து அதை காய்ச்சி தான் குடிக்கணும்னு சொல்லி நம்ம பல முறை நம்ம அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றோம். ஆனால் அது டைரெக்டாக குடித்ததுனால வந்ததுன்னு சொல்லி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும் பொழுது நம்ம அரசு மருத்துவரை கேட்ட பொழுது அவங்களும் அதான் சொன்னாங்க. இந்த மழை காலத்தில் தண்ணியில் வந்து இது போன்ற செயல்பாடுகள் இருக்கிற நேரத்தில் தான் அந்த காய்ச்சலும் வயிற்றுப்போக்கும் வந்திருக்கு. இப்போ அவங்களுக்கெல்லாம் அவங்களே மக்களே இப்போ வந்து சரியாக போனோன்னா இப்போ ஓரளவு திருப்தி ஆகிட்டாங்க. தண்ணீரும் இப்போ வந்து நைட்டு பூரா நம்ம ஆட்கள் இருந்து எங்கேயாவது அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கான்னு பார்த்து ஒவ்வொரு ஏரியாவாக வந்து தண்ணி வருகின்ற நேரத்தில் சென்று பார்த்த பிறகு அந்த குளோரின் அளவை டெஸ்ட் பண்ணது பிறகு கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லி இப்போ நம்முடைய அதிகாரிகளை திருப்திப்படுத்தி மக்களும் ஒரு ஒரு நல்ல முறையில் திருப்திப்படுற அளவுக்கு நம்ம அதிகாரிகள் ப பணியாற்றி செஞ்சுட்டாங்க. இனிமேட்டு அது மாதிரி பிரச்சனை வராது. ஏன்னா இப்போ நமக்கு மாநகராட்சியில் வந்து கிட்டத்தட்ட வந்து அறுபத்தஞ்சி வார்டுக்கு நம்ம காவிரி ஆற்றிலும் கொள்ளிட ஆற்றுலையும் தண்ணீர் விநியோகம் பண்ணுறோம். ஆனால் எங்கே வந்து டைரெக்டாக பம்பிங் பண்ணுவோம் அந்த வார்டில் மட்டும்தான் அந்த பிரச்சனை வந்திருக்கு. பாக்கி எந்த வார்டுலேயுமே அந்த பிரச்சனை இல்லை. இப்போ கா கிழக்கு தொகுதியை எடுத்துக்கிட்டால் வந்து பார்த்திங்கன்னா மலைக்கோட்டையிலேருந்து போகிற தண்ணியும் டேங்கில் ஏற்றி கொடுக்குறதுனால அங்கே வந்து பன்னெண்டாவது வார்டு இருக்குது, பதிமூணாவது வார்டு இருக்குது, பதினாலாவது வார்டு இருக்குது, பதினஞ்சாவது வார்டு இருக்குது, பதினாறு இருக்குது, பதினேழு இருக்குது. பட் பத்தொம்போதும் இருபத்து இருபத்தொன்னு ரெண்டு மூணு வார்டில் தான் வருதுன்னா அது மரக்கடை டேங்க்லேருந்து போகிற மரக்கடை பம்பிங் மெயின்லேருந்து போகிற ஒரு அந்த பிரச்சனைனால தான் தண்ணி கலங்கலாக போன காரணமே அதுதான். வேறு வந்து நம்ம தண்ணி விநியோகிக்கிறதுல எந்த தவறுமே இல்லை. அது குளோரின் கொஞ்சம் கலக்காமல் மிக்சிங் ஆகாமல் போச்சு, டெய்லண்ட் இருக்கிறனால மிக்சிங் ஆகாமல் போகிறதுனால அது இப்போ அந்த இடத்துலையே வந்து குளோரின் கலக்கிறதுக்கான ஏற்பாடுகளை நம்ம மாநகராட்சி அதிகாரிகள் செய்துட்டாங்க. நம்முடைய அமைச்சருடைய வற்புறுத்தலின் பேரில் அதிகாரிகள்லாம் கொண்டு போய் நம்முடைய ஆணையர் அவர்களும் நகர்ப்புற இன்ஜினியர் பொறியாளர்கள்லாம் போய் பார்த்து ஒவ்வொரு வா வந்து மூணு வார்டையும் சுற்றி பார்த்து அந்த அதுக்கான ஏற்பாடை செஞ்சு இப்போ தண்ணி நல்ல முறையில் விநியோகிக்கப்படுகிறது. அவர்களே மக்களே ஒத்துக்கொள்கிற அளவுக்கு நம்ம செஞ்சுருக்கோம், சரி செஞ்சுருக்கோம்.
இப்போ மழை காலங்க, இப்போ தண்ணி சா தாழ்வான பகுதியில் தண்ணி தேங்கி தேங்கியதுன்னு அடிக்கடி ஒரு புகாராக இருக்குது. இப்போ மழைக்கு முன்னாடி அதை வச்சு நடவடிக்கை ஏதாவது?
ம மழை காலங்கள்னால நான் வந்து இன்றைக்கி நேற்று காலையில் மனு திங்கக்கிழமை மனு பெறனால எல்லா அதிகாரிகள்ட்டையும் கூப்பிட்டு சொல்லி நாங்கள் ஏற்கனவே வந்து மழை காலங்களில் வந்து மோட்டரெல்லாம் வச்சுருக்குறோம், மோட்ரு வச்சுருக்கோம், பம்பிங் பண்ணுற மோட்ரு வச்சுருக்கோம், எல்லாமே மோட்டரெல்லாம் வச்சுருக்குறோம். அதனால் நீங்கள் வந்து எல்லாருமே ரெடியாக இருந்துக்குங்க. எந்த வித தவறும் தண்ணி எங்கேயும் தேங்காத அளவுக்கு நீங்கள் உங்களை பாதுகாத்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். மக்களுக்கு எந்த ஒரு இடையூறுகளும் வராத அளவுக்கு நீங்கள் பாதுகாத்துக்கன்னு சொல்லி.
அந்த பேட்டி கொடுத்தவங்க ஒருத்தவங்களோட ஒருத்தவங்க கவுன்சிலர் ஆளுங்க மிரட்டுற மாதிரி வீடியோ வந்துட்டு இருக்கு சார்.
யார்?
பேட்டி கொடுத்தவரோட நேற்று பேட்டி இந்த சம்மந்தமாக பேட்டி இந்த பத்தொன்பதாவது இருபதாவது வார்டில் பேட்டி கொடுத்த ஒருத்தரோட அவரோட அவரோட அந்த கவுன்சிலரோட ஆதரவாளர்கள் வந்து வாக்குவாதம் பண்ணுற மாதிரி வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு.
இல்லை இல்லை அவங்க என்ன கேட்டிருக்காங்க, நம்ம ஆட்கள்லாம் வந்து ஒரு வதந்தி கிளப்பிட்டாங்க, பத்து பேர் பாஞ்சு பேர் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி. அது ஒருத்தர் கூட யாருமே அது அதுக்கான அதான் அது ஒரு மாதிரி வ வதந்தி கிளம்பணுன்னு ஒரு உயிரிழப்பு கூட கிடையாது.
இருபது பேர் இறந்துட்டதா சொல்றாங்க.
ஆஸ்பத்திரியில் போய் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. உடனே உடனே ஒரு மூணு நாள் நாலு நாள் அவங்கெல்லாம் வந்துட்டாங்க. அதை அது அந்த வதந்தியினால தான் அதை கேட்கும் போது அவர் வந்து அது மாதிரிலாம் கிடையாது, நீங்கள் தவறான தகவலை வந்து இப்போ வெளியிடுறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. வேறு ஒன்றும் இல்லை.
இந்த மெட்ரோ ரயில் சம்மந்தமாக திருச்சி என்ன
மெட்ரோ ரயில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்கோம், டிபிஆர் அனுப்பிச்சிருக்கோம். அங்கேருந்து அனுமதி வந்தோன்னா அதுக்கப்புறம் அதுக்கான முயற்சிகளை ஏற்பாடு பண்ணி பண்ண பண்ணுவதற்கான முயற்சிகள் ஏற்படும். அனுமதி சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வர அனுமதி வரணும்ல, மத்திய அரசு தானே அதுக்கு அவங்களுடைய பங்களிப்பு இருக்குது. அவங்க நிதி அதிகம் பண்ணணும், மெட்ரோ இது பண்ணணும். அதுக்கான முயற்சிகளை நம்முடைய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் ஆவலுடன் எதிர்பார்த்துட்ருக்காங்க. மத்திய அரசு இது நிதி வந்துச்சுன்னா நம்முடைய முதலமைச்சரிடம் பேசி இந்த திட்டத்தை கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை செய்வாங்க.
தூய்மை பணியாளர்.
எட்டு மணி நேரத்துக்கு மேலே வேலை வாங்கினா.
இல்லை, தூய்மை பணியாளர்களுக்கு வந்து நம்ம ப- ப- பணி எட்டு மணி நேரம் தான் வேலை கொடுக்குறோம். ஒரு நேரத்தில் சில நேரங்கள் மழை காலங்களில் வேறு நேரங்களில் ஒரு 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 மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வேலை கூட வாங்குற நேரத்தில் அது மாதிரி ஏற்படுது. அதை வந்து இப்போ கவனித்து சொல்லிட்டாங்க. அதை நாங்கள் வந்து அதை பரிசீலனை செய்து ஆணையரிடமும் அவங்களுடைய சம்மந்தப்பட்ட தொ- ம- வேதா நிறுவனத்திடம் சொல்லி அது மா- அது மாதிரி இல்லாமல் பார்த்துக்கங்கன்னு சொல்ல சொல்கிறதுக்கான முயற்சிகளை செஞ்சுருக்கோம்.